இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பர் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஐஸ்வர்யாவோட கேங்குக்கு கார்த்தி நல்ல பயங்கரமான அடி கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா அபிராமி அம்பிகா அவங்ககிட்டையும் தீபாவோட அம்மாக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என் மருமக கழுத்தில் தாலி இல்லாமல் மஞ்சள் கயிறோடு இருக்கிறத த பார்த்து தின தினம் சாகிறத விட அவள் கழுத்தில் தாலி ஏறினதுக்கப்புறம் ஒரேடியாக சாகிறதே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ ஏன் அபி நீ இப்படி பறையிற, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரி சொன்னதும், இல்லை என் மருமகளுக்காண்டி நான் என்ன வேணால் ப பண்ண தயாராக இருக்கேன், அது மட்டும் கிடையாது என் மருமக உயிரை காப்பாற்றின அந்த பெண் சாமியார் வேற வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க ஆசீர்வாதத்தோட இந்த கல்யாணம் நடக்க போகுது, அதனால எதுவுமே நடக்காதுன்னு நம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆம் சரி விடுங்க இதை நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர்த்துக்கிட்டே சொல்கிறாங்க. சரி சரி யார்ட்டையும் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. ஆமாம் நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, படம் நடிக்கிறியா இல்லை ஏதோ ஒரு சீரியல் கமிட் ஆயிருக்கேன்னு சொன்னேன்ல, அது என்ன சீரியல் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. சரி சரி இப்போ அதை பற்றியெல்லாம் பேச வேணாம், நீ முதல்ல படுத்து ரெஸ்ட் எடு, நம்ம காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து ஐசு உங்க கேங்கத்தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி இப்போயாவது சரியான ஆளை கடத்திருப்பானா இல்லை போன தடவை மாதிரி ரம்யாவை கடத்தின மாதிரி ஏதாவது வேற யாரையா கடத்தி வச்சிருவானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. விட்ரி அதெல்லாம் சரியாக கடத்திடுவான் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அஞ்சு கொலை ஆறுமுகம் வர்றான். என்ன எனக்கிட்ட கடத்த வச்சுட்டு பணம் கொடுக்காம எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறீங்களா, இதோ வர்றேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்துட்டு ம் ம் பேமெண்ட் எடுங்க எல்லாம் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி சொல்ல, போன தடவையும் சக்ஸஸ்ன்னு தான் சொன்னேன் ஆனால் மாற்றி தானே கடத்தினேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு கிண்டல் பண்ணுறாங்க. என்ன என் மேலே டவுட் பண்ணுறீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை கட்டி வச்சிருந்த இடத்துக்கு போக, சரி சரி பாட்டி மூட்டை ஓப்பன் பண்ண சொல்லு, சரியான ஆளை கடத்திருக்கானான்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னது. என்னை நம்பாமல் இப்படி வந்துட்டு என்னை செக் பண்ணிட்டு இருக்கீங்களா, நான் எப்பேற்பட்ட ஆள், அதை விட்டுட்டு உங்ககிட்ட மாறு அடிக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, நான் கோ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு கிளம்ப போக, ஏய் இரு இரு என் பேத்தி தெரியாமல் சொல்லிட்டா, இங்கே பாருங்கடி அஞ்சு குல ஆறுமுகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, சரியான ஆளை தான் கடத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி இவளை கொண்டு போய் ஏற்றி எங்கேயாவது கடத்தி கொண்டு போயிரு, நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணு ஓகே தானே அப்படின்ற மாதிரி சொல்ல அவனும் வந்துட்டு டிப்போவில் ஏற்றி கொண்டு போயிட. இப்போ தான் பாட்டி நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரூபஸ்ரீ சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கோயிலா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நம்மக்கிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் கை நீட்டி நம்ம போடுற பிச்சையில் வாழ்ந்துட்டு ஆனால் அவளுக்கு இப்போ வந்த வாழ்வை பாரு விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்க வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னைய வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனால அவளுக்கெல்லாம் இது தேவை, அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை வந்துட்டு கொன்னே தீர்வேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு மேலே பார்க்குறாங்க. பார்த்தா தீபா யார்ட்டே பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி அந்த அறிவு கெட்ட அஞ்சு குல ஆறுமுகம் இப்போ ஏமாத்திட்டான் பாட்டி, இதில் வேற போகும்போது என்ன டைலாக் அவனுக்கு, இனிமே என்னை கூடிய சீக்கிரம் ஆறு குல ஆறுமுகம்னு கூப்பிடுவாங்களாம், அங்கே பாரு தீபா அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, மறுபடியும் அந்த கிரிக் பையில கால் பண்ணி யாரை கடத்திருக்கான்னு கேளு அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவனுக்கு கால் பண்ணி கேட்டு ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டா மைதிலி மைதிலியை பார்த்து இவங்க எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஒழுங்கா அவளை கொண்டு போய் மண்டபத்தில் போட்டு தீபா வந்து கடத்த சொல்றியா இல்லையா அப்படின்ற மாதிரி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்க, பாட்டி எனக்கு வந்துட்டு ஒரு ஐடியா வந்துருச்சு, அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு நான் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை சொல்கிறாங்க. இதை மட்டும் நீ பண்ணு தீபாவே உன்னை தேடி வருவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ம் இந்த பிளான் சூப்பராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்க. அடுத்த சீனில் தீபாக்கு ஒரு ஃபோன் வருது. தீபாவும் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. யார் அப்படின்ற மாதிரி கேட்க, உன் அண்ணி உசுரோட வேணும்னா நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நீ வரணும் அப்படின்ற மாதிரி அஞ்சு குல ஆறுமுகம் சொல்ல, டேய் நீங்கள் யாரா, என் அண்ணி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, ஏன் எதுக்குடா என் அண்ணியை தேவையில்லாமல் கடத்துனீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ இந்த இடத்துக்கு வந்து சேரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதை பற்றி போலீஸ்கிட்ட யாருக்கிட்ட தகவல் சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உன் அண்ணி போனமாக தான் கிடப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், தனியாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்ப இதை பார்த்து இவங்க கேங்கில் வந்துட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரியாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபாவோட அந்த மாஸ்க்கை போட்டுட்டு எங்கள் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீ மட்டும் அந்த கார்த்தியை கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, இந்த மாஸ்க்கை வச்சே உன்னை நான் என்ன பண்ணுற பாரு, பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க திடீர்னு யாரோ காலிங் பெல் அமுக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ் மாஸ்க்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு வெளியில் வர்றாங்க. பார்த்தா போலீஸை போலீஸை பார்த்ததுமே எதுக்கு சார் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு சின்ன என்கொயரி ஸ்டேஷன் வரைக்கும் வரணும் வா, அதான் ரெண்டு லேடி இன்ஸ்பெக்டரோட வந்திருக்கேன் வா அப்படின்ற மாதிரி கூப்பிட, சார் என்ன என்கொயரி அப்படின்ற மாதிரி கேட்டதா, அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வர்றையா இல்லையா அப்படின்னு கேட்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு ரம்யாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்னை தேடி போலீஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல ரம்யாவே ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு தெரிஞ்ச அந்த கார்த்தியோட வேலையாக தான் இருக்கும், நீ வெளியில் வந்தது கண்டிப்பாக என்கிட்ட தான் உதவி கேட்பேன்னு தெரிஞ்சு அந்த கார்த்தி எல்லா திக்கமும் லாக் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் கார்த்தி இப்படி பண்ணுறவர் தான், சரி சரி நீ எங்கே போனாலுமே வந்துட்டு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரம்யா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ரியாவும் வந்துட்டு இப்போ வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூட கிளம்ப போக கார்த்திகிட்ட வந்துட்டு கால் பண்ணி போலீஸ் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் ரியா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் காலையில் வரைக்கும் அவளை வெளியிலே விடாதீங்க, கண்டிப்பாக ரம்யா வந்துட்டு ரியாவை காண்டாக்ட் பண்ணுவாங்க, அது வரைக்கும் அவளை எப்படியா தாக்கு பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி கார்த்தி நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அந்த சைடு மைதிலி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள போட்டு ஒரு சேரில் உட்காந்து கயிறெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டு மைதிலி வந்துட்டு மயக்கத்தில் இருக்காங்க. டேய் அவள் என்ன முழிச்சிட்டாளா அப்படின்னு சொல்ல அப்போ தான் மைதிலி வந்து கண்ணு முழிக்கிறாங்க. டேய் யாரா நீங்கள், எதுக்குடா என்ன தேவையில்லாம கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பெரிய உலகழகி பாரு, உன்னை கடத்தி வச்சு நாங்கள் விற்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உலகழகி இல்லைன்னு தெரியுதுல, எதுக்குடா கடத்துனீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், நீ ஏன் வந்து எங்கள் வலையில சிக்கிக்கிட்ட, வேற யாரோ மாட்டுறதுக்கு பதில் அவங்களுக்கு பதில் நீ மாட்டிக்கிட்ட, உன்னை மாட்டை வைக்கிறவ கூடிய சீக்கிரம் வரத்தான் போறா, அது வரைக்கும் நீங்கள் இரு எங்கள் கைப்பிடியில் அப்படின்ற மாதிரி சொல்ல, டே யாரா எனக்காக வர்றானா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணா தான் இருப்பா, யார் யார் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல தேவையில்ல, அமைதியா இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, டே யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையாடா அப்படின்னு கேட்க, அவ பேரு ஏதோ தீபான்னு சொன்னாங்களே அப்படின்ற மாதிரி சொன்னது, டே அவன் என் நாத்தனாடா, எதுக்குடா அவளை வர வச்சிங்க, அவளை விட்டுருங்கடா, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வண்டி சவுண்டு கேட்குது, அவ தான் வர்றா, அவளை எனக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், எங்க எட்டி பாரு அப்படின்னு சொல்ல கார்த்தி வராங்க. நல்ல வேளை கார்த்தி தம்பி வராங்க, தீபா வரல அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சந்தோஷமா இருக்கா. அதுங்களே இந்த ரவுடிங்கெல்லாம் வந்துட்டு அடி அடின்னு காட்டி போட்டு அடிக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.